Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுக admk அந்த ரெண்டு கட்சி இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஒன்பது மாதத்துக்கு மேலே இருக்குது. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பிரச்சாரத்தை தொடங்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒரு மூணு நாலு நாட்களாக நீங்கள் ஊடகங்களை பார்த்து செய்திகளை பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. இந்த வாக்காளர்களை நெருங்கிட்டேன், இந்த வீடு தேடி போகிறேன், இந்த ஒவ்வொரு தொகுதியை பற்றி நாங்கள் நிலவரம், ரெண்டு கட்சியுமே அந்த ஒரு இது போயிட்டாங்களோ. அது திமுக கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா செந்தில் பாலாஜி முப்பத்தஞ்சு தொகுதி அலாட் பண்ணிட்டு முப்பத்தஞ்சு தொகுதியிலையும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வாக்காளர்கள் புதுசாக சேர்க்கணுன்ட்டாங்களா. அவர் தலைவா நாற்பத்தஞ்சு நாள் முப்பது பர்சன்ட், இருபது நாள் நாற்பது பர்சன்ட் சேர்த்து காமிக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறதா தகவல். அவங்க edappadi அவர்களும் தொகுதி பிரித்து கொடுத்ததா சொல்கிறாங்க. இங்கே ஏவா வேலு அது இதுன்னு எல்லா அமைச்சர்களுக்குமே தொகுதி பிரிச்சாச்சு. இத்தனை தொகுதி நீங்கள் ஜெயிச்சு காமிக்கணும் டார்கெட் மாதிரி வச்சு இப்பயே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கூட்டணி முடிவாகலை, தொகுதியை ஒதுக்கலை, ஆனால் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரி தகவல் வருது. அவர் edappadi ஊர் ஊராக போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க அப்படின்னாரு. அவங்க admk edappadi போனால் திரளுது. இப்போ தென் மாவட்டத்தில் அவர் இறங்குறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. தென் மாவட்டம்னாலே ஏதோ ஓபிஎஸ் டிடிவிங்கிறீங்க, வராரு பாருங்க ராமநாதபுரத்துக்கு முப்பதாம் தேதி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தென் மாவட்டத்தில் வராருங்க, ஏதோ கோயம்புத்தூர் போயிருக்காருன்னு நினைக்காதீங்க, வேலூர் பேராவூரணி போற வராரு. எது ஓபிஎஸ் கோட்டைன்னு சொல்றீங்களோ அதை ராமநாதபுரத்தில் முப்பத்தொன்னாம் தேதி வராரு. முக்குலத்தோர் ஏரியாவிலையும் edappadi க்கு ஆள் இருக்குன்னு காமிக்கிறோம், அதுல நாங்கள் தீவிரமா இருக்கோம்னு admk ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஒப்பீட்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்களுடன் stalin அப்படின்னு ஒரு திட்டம். அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வந்து ஒன் டு ஒன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்.
ஆமா, எல்லாரையும் நேரடியா.
அதாவது அதாவது ஒவ்வொரு பகுதி வட்ட நிர்வாகிகளை வந்து சில பேர் தேர்ந்தெடுத்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களை வந்து நேருக்கு நேரம் முதலமைச்சர் சந்திச்சார். அவங்க சந்திக்க போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் திமுகவினுடைய செயல்பாடுகள், சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகள், கவுன்சிலருடைய செயல்பாடுகள், கட்சி நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளை பற்றி ஒரு சர்வே எடுத்தாங்க. அப்ப யார் யார் மேல எந்தெந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவங்க எப்படி வேலை பார்த்துருக்குறாங்கன்னு ஃபுல் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் பேஸோட என்ன பண்றாங்கன்னா அவர் ஒன் டு ஒன் சந்திக்கிறார். ஒன் டு ஒன் சந்திக்கிறப்ப குறிப்பா ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க, ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, மாவட்ட செயலாளருக்கு அவங்க நிர்வாகிகளுக்கு என்ன பிரச்சனை, மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து எதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க, எதெல்லாம் நிறைவேற்றல, இப்போ நீங்கள் செய்ய போறப்ப உங்களுக்கு யாரு சப்போர்ட்டா இருக்கிறா, யார் வந்து கட்சிக்குள்ளேயே இதாக இதாக இருக்காங்கிற எல்லா டீட்டெயிலையும் எடுத்துக்கிட்டு அதை முதல்ல சரி பண்றாங்க. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சரி பண்றாங்க, நிர்வாகிகளை மாற்றுறாங்க, மற்ற வேலைகள்லாம் கரெக்டாக பண்றாங்க. அதற்கு பிறகு மக்களை நோக்கி போறக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடன் stalin அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வர ஒன்றிணைவோம் வான்னு வச்சிருக்காரு. ஒன்றிணைவோம் வாங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களையும் சேர்க்கக்கூடிய விஷயம். உங்களுடன் stalin ங்கிறது வந்து கட்சி நிர்வாகிகள் நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறது. வட்டம், ஒரு வட்டத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வட்ட பகுதி ஏரியாவில இருந்து நேராக வீடு வீடாக போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்களுக்கு ரேஷன் கார்டில் பிரச்சனையா, ஆதார் கார்டில் பிரச்சனையா, ஓட்டர் ஐடியில் பிரச்சனையா, பட்டா இல்லையா, பட்டாவில் பிரச்சனையா, அந்த மாதிரி என்னென்ன அடிப்படை அரசாங்கத்தால் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பூரா அவங்க கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்களுடைய அந்த ஃபோன் நம்பர் மற்ற டீட்டெயிலாம் வாங்கிக்கிட்டு அதுக்கு ஒரு முகாம் போடுறாங்க. அந்த பகுதியில் முகாம் போட்டு அந்த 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 ஏ அன்னைக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் வர சொல்லி அந்த பகுதியிலுடைய அரசு அலுவலர் தாசில்தாரோ வட்ட வட்ட ஆட்சியரோ மற்ற ஆட்கள் எல்லாம் வர வச்சு ஆன் ஸ்பாட்லேயே அந்த பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறாங்க. நேற்று கூட ஒரு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகிட்ட பேசினேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு, எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குங்க, நீங்கள் போறீங்க மக்கள்கிட்ட கேட்கும், நம்மள நம்பர் கொடுக்குறாங்களா, ஆதார் கார்டு கொடுக்குறாங்களா, உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அந்த ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகைங்கிறது பெரிய அளவில் ஒரு வட்டத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்துருக்கிறாங்கன்னு. நாங்கள் ஒரு வட்டத்தில், நகரத்தில் இருக்கக்கூடிய வட்டம், நகர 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 பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க புதுசா. அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வர்றாங்களா, கன்வின்ஸ் பண்ணுறீங்களா, எதை சொல்லி கேட்குறீங்கன்னா, இந்த ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகைங்கிறது பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா மாசம் மாசம் வந்து பென்ஷன் மாதிரி வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட்ல விழுந்துருது.
அது பெண்களுக்கு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் எனக்கு ஒரு உறுதியாக வருது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல, ஒரு உங்களுக்கு
சரி, என் அக்கௌண்ட்லேயும் பணம் இருக்குது, பத்து மாதம் ஆனால் பத்தாயிரம் ரூபா இல்லை, பல பெண்கள் சேமிச்சு வைப்பாங்க.
பத்தாயிரம் ரூபாயே பல பேர் வந்து சேமிச்சு வைக்கிறாங்க.
பின்னாடி என் பிள்ளை ப படிப்புக்கு நான் கொடுத்துக்கிறேன், இதுக்கு இதுக்கு சேர்த்து
அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கணவன் வந்து சில வீட்டில் கணவன் வந்து மொத்தமாக மனைவிட்ட கொடுத்துட்டு அதை வாங்கி செலவழிப்பார். சில பேர் நான் தான் நான் கொடுக்கறதா செலவு பண்ணணுன்றாரு. இப்போ இவங்களுடைய கையில வந்துருது இல்லையா, அது
கொடுத்தாலும் கொடுக்கனாலும் எனக்கு மளிகை ஜாமான் அதுக்கு இதுக்காக எனக்கு இருக்கு, பத்தாயிரம் இருக்காமா.
என் கையில பத்தாயிரம் ரூபா இருக்கியா, என் கையில ஐயாயிரம் ரூபா இருக்கியா, என் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, எனக்கு மாசம் மாசம் மெசேஜ் வருதுங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த மக்கள் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கு. அது மாதிரி திட்டங்கள் நிறைய பேர் நம்ம கூட நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள் நானும் பேசியிருந்தேன். திமுக நிறைய திட்டங்களை பண்ணிட்டு இருக்கு. நான் முதல்வனா இருக்கட்டும், மகளிர் உரிமை உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமா இருக்கட்டும், நிறைய நான் முதல்வன் எல்லாம் கிராமப்புற மாணவர்களை தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த மாணவர்களினுடைய இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய டேலண்ட்டை தேடி கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து வேர்ல்டு வைடு எங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் கூட்டு போகக்கூடிய அளவில் பண்றாங்க. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் செய்யுது, இப்ப இருக்கிற கவர்மெண்ட் தான் செய்யுது தெரியாம இருக்கிறாங்க. இது ஏதோ ஒரு ஸ்கீமு, அது நம்ம போறோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த அரசாங்கம் செய்த திட்டங்களை மக்கள்கிட்ட சொல்றது கூட இவ்வளோ இல்லை. என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஏதாவது ஏரியாவில் ஒரு ரோட்டை மறைச்சு மீட்டிங் போடுறது, அந்த மாதிரியான சிறு சிறு வேலைகளாக பண்ணாங்க. திட்டங்களை மக்கள் திட்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டங்கள் இந்த அரசாங்கம் செஞ்ச திட்டங்கள்னு அவங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ களத்துல போய் இறங்கி அவங்க போய் பார்க்குறப்ப இது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பெரிய அளவில் மக்கள் வரவேற்கிறாங்க. இது திமுக தரப்புல இருந்து இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. முதலமைச்சர் கூப்பிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒன்றும் எந்தெந்த ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க போல, இந்த மாதிரி உங்க பகுதியில் நீங்க தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதி எதுவும் பெண்டிங் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, மக்கள்கிட்ட போய் பாருங்க, மக்கள் பிரச்சனையை சா சால்வ் பண்ணுங்க, அடுத்த வருஷம் தேர்தல் சந்திக்க போறோம்னா அந்த திமுக தரப்புல வந்து இறங்கி ஃபுல் ஸ்விங்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா பகுதியிலும் கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. களத்தில் இருக்க வரக்கூடிய ரிசல்ட்டும் திமுகவுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. இது திமுகவினுடைய நிலைப்பாடு. இந்த பக்கம் ஆ
ஆனா பாஜகவினர் அதை விமர்சிக்கிறாங்களோ?
விமர்சனம் தான் செய்வாங்க, சரியாக இருந்தால் விமர்சனம் செய்தான் செய்வாங்க. அவங்க சரியா இல்லைனா தான்
அவங்க என்ன சொல்றாங்க? அந்த உங்களோட stalin இந்த ஆயிரம் ரூபாய் இதில் பத்திலாம் என்ன சொல்றாங்க பாஜகவினர்?
அவங்க வந்து இதை வந்து எல்லாத்தையும் டேட்டாஸ் வாங்குறாங்க, இந்த தேர்தல் நேரத்தில் பணம் போடுறதுக்கு ஜிபே நம்பர் வாங்குறாங்க.
ம். ஓ, அந்த மாதிரி இப்போ சொல்றான்.
எதுக்கு ஜிபே நம்பர் வாங்கணும்? எல்லாரும் ஒரு கோடி பேருடைய அக்கௌண்ட் டீட்டெயில் தான் கையில் இருக்கே, அந்த புரிதல் கூட இல்லையா உங்களுக்கு?
ம் ம்.
நான் என்ன சொல்றேன்னா, மாசம் மாசம் பா போகுது, அந்த டேட்டாக்கு வாங்கி கொடுக்க கூடாதா?
அதான் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் போடுறாங்க.
அப்ப இந்த திட்டம் சரியா இருக்குன்னு அர்த்தம். பாஜக விமர்சனம் பண்ணுது, பயப்படுறாங்க, அலறாங்க, பாஜக நிர்வாகிகள் கதிக்கு கொதிக்கிறாங்க அப்படின்னா சரி ரைட்டு, இந்த திமுக சரியான வழியில போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது நம்ம அந்த விமர்சனத்தை நம்ம வந்து பாசிட்டிவா தான் எடுத்துக்கணும். இப்போ அவர் வைக்கக்கூடிய விமர்சனம் இல்ல இல்ல ஜிபே நம்பர்லாம் வாங்கிட்டாங்க, எதுக்கு எதுக்கு எதுக்குப்பா ஜிபே நம்பர் வாங்கணும்? அக்கௌண்ட் நம்பர் தான் இருக்கே,
அதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல.
கொடுக்குற அக்கௌண்ட் நம்பர் டேட்டாஸை எப்படியாவது வாங்கி இது பண்ணக்கூடாதா? அப்ப இவங்க வந்து அவங்க விமர்சனமே இவங்க வந்து எல்லாத்தையும் பணம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அது அந்த ஃபீல்ட்ல இருந்து வரக்கூடிய பாசிட்டிவான விஷயம் அவங்களுக்கு தெரியுது. திமுகவுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கு, திமுக வேற மாதிரியா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பாஜக போன்ற எதிர்கட்சி விமர்சனம் பண்றாரு. அதுபடி ஒருபடி மேலே போய் இந்த பக்கம் அதிமுக சைடில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து நான் என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன்.
ஆமா, மேற்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்.
மேட்டுப்பாளையத்திலிருந்து
எப்பயும் எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதியிலிருந்து தான் தொடங்குவாங்க. இந்த முறை அவர் என்னன்னு தெரியல, amithsha கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனான்னு தெரியல, அங்க அதை இது பண்ணல.
முத நாளே வந்து சென்னையில தொடங்கினா கூட்டம் இல்லாம போச்சுன்னா பண்ணுவீங்க?
ம் ம். அதான் கொஞ்சம் நம்ம ஏரியாவை போய்க்குவோன்னு.
நம்ம ஏரியா நம்ம சாதிச்சனம் இருக்கு, நம்மளுக்காக பத்து பேர் வருவாங்க அப்படின்றதுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு பிரச்சாரத்தை தொடங்குறாரு. அந்த பிரச்சாரத்துக்கு ஆட்களை எப்படி கூட்டு வர்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லா விமர்சனமும் வைக்கிறாங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு. கட்சி நிர்வாகிகள் மற்ற ஆட்களையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய மாஸ்க் காட்டுறாரு. ஏன் அவர் வந்து கூட்டத்தை சேர்க்கிறாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுக நிர்வாகிகளும் ஏற்றுக்கல, அதிமுக மேல்மட்ட தொண்டர்களும் ஏற்றுக்கல, அதிமுக தலைவர்களும் ஏற்றுக்கல. இது ஒரு வந்து பொருந்தாத கூட்டணி, ஒவ்வாத கூட்டணி, ஒட்டாத கூட்டணின்னு மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது திணிக்கப்பட்ட ஒரு கூட்டணி. அப்ப இந்த கூட்டணியை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கிற ஒரு நரேஷனை செட் பண்றாரு edappadi. இப்ப நான் பாத்தீங்களா, நான் போற இடத்துலலாம் பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு, மக்கள் அலை மோதுறாங்க, பாஜக அதிமுக கூட்டணி ஏத்துக்கிட்டாங்க, நீங்க தாங்க சொல்றீங்க ஏத்துக்கலன்னு, மக்கள் எவ்வளவு ஆர்ப்பரிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, திமுக வெளியே அனுப்புறதுக்காக அவங்க மக்கள் எல்லாம் இந்த பக்கம் திரண்டு நிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நரேஷனை செட் பண்றதுக்காக ஆட்களை திரட்டி கூட்டு வந்து வைக்கிறாங்க. இது அப்படியே வச்சுட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடிவி தினகரனுடைய பிரச்சாரத்தை நீங்க வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். போற இடம்லாம் மக்கள் வெள்ளம் கூடும். பார்த்தீங்கன்னா மரத்து மேல நின்று இருப்பாங்க, வீட்டு மேல நின்று இருப்பாங்க, மாடியில் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. கூட்டம் மக்கள் அலையலையா மக்கள் கூட்டம் வரும். அந்த தேர்தலில் டிடிவி தினகரன் கூட ஜெயிக்க முடியல.
அப்போ கூட்டத்தை எப்படி சேர்க்கிறாங்கிறது தெரியும், என்ன கொடுக்குறாங்க, என்னென்ன கொடுத்து கூட்டு வர்றாங்க அப்படின்னு. இப்போ edappadi palanisamy இதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை ஒதுக்கி இந்த கேம்பெயினை ஆரம்பிச்சிருக்காரு. பலரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒன்றும் உங்க கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஒன்றும் நீங்க ஸ்ட்ராங் பண்ணல. பாமக என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு தெரியல, தேமுதிக இப்போ என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு தெரியல, பாமக ரெண்டா இருக்கு, தேமுதிக என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு தெரியல. அதிமுகக்குள்ளேயே பலரும் வந்து இந்த கூட்டணி ஏத்துக்கல, பலர் முரண்பாடோடு இருக்கிறாங்க, பலர் சைலண்டா இருக்கிறாங்க. எந்த மாதிரியான மொழி முடிவு வர எடுக்க போறாங்க தேர்தல் நேரங்கள் தெரியல. இத்தனை பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்க மக்களை போய் சந்திக்க போற அப்படின்னு போறது, இது வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு நரேஷன் செட் பண்றாரு. நாங்க நாங்க போற பாத்தீங்களா, என்னை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, கூட்டம் சேருது அப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்தை, மாய பிம்பத்தை காட்டக்கூடிய வேலையை அதிமுக செஞ்சிருக்கு. அது அதிமுகவினுடைய அந்த பக்கம் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. எல்லா பத்தியும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லா சேனல்லையும் வந்து லைவ் போடுறாங்க. அந்த லைவ் போடுறதை எத்தனை பேரா பாக்குறாங்கன்னு பார்த்தா பத்து பேர் இருபது பேர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் அதிமுகவினுடைய நிலைப்பாடு. கூட்டணியை வந்து ஆனால் அதிமுக பொறுத்தவரைக்கும் நம்ம ஒரு விமர்சனம் வச்சாலும் கூட உண்மையிலே வருத்தமான விஷயமா இருக்கு. அதிமுகவுக்கு இந்த முறை வந்து நிறைய சான்சஸ் இருந்துச்சு. எப்பவுமே அந்த அஞ்சு வருஷம் ஆண்டிகம்பன்சி, ஆட்சியின் மீது உள்ள குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் இவர் கையில் எடுத்து தமிழ்நாட்டு நான் திமுகவுக்கு ஒரு மாற்றான ஒரு கட்சியாக கொண்டு போவாருன்னு பார்த்தா நேராக போயிட்டார் டெல்லிக்கு போய் அங்கே போய் சரண்டர் ஆனதனுடைய விளைவு நீங்கள் அதிமுகவே அதிமுக தொண்டர்களே வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு மனக்குமுறல் இருக்கிறாங்க. இதுதான் அதிமுக. திமுக அதிமுகவினுடைய இந்த தேர்தல் வேலைகள் கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ஆறு ஏழு மாசம் இருக்கு. ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடியே ரெண்டு கட்சிகளும் வேலையை துவங்கி விட்டார்கள். அது திமுக தரப்புல இருந்து வரக்கூடிய அந்த களத்திலிருந்து வரக்கூடிய ரிசல்ட் வந்து திமுகவுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்கு. அவங்க சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தொகுதிங்களாம் அவங்க பிளான் பண்றாங்க. அது ஈஸியாகவே அடிச்சிருவாங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தகவல் இருக்கு.
இப்போ அவர் மேற்கு இந்த பகுதியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. தென் பகுதியில் edappadi க்கு எப்படி இருக்கும்? நீங்கள் சொன்ன மாதிரி கவுண்டம்பாளையம், கோவை இந்த மாதிரி பகுதியில் எப்படினாலும் கூட்டம் சேர்த்துருவாங்க. கடைசியாக சட்டமன்ற தொகுதியில் பத்து சட்டமன்ற தொகுதியும் கோவையில் ஜெயிச்சாங்க. இப்போ தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்?
தென் மாவட்டங்களில் இதே கூட்டத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் edappadi palanisamy. அது ஒரு சேலஞ்ச் எனக்கு வந்து
அதுவும் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் இவங்களை பின்னுக்கு தள்ளி அதிக ஓட்டு.
பெண்ணுக்கு அதே கூட்டத்தை அதுக்காக ஒரு பெரிய அளவில் ஃபண்டை ஒதுக்குவாங்க. இங்கே ஒரு இங்கே ஒரு இங்கே நூறுரூவா கொடுக்குறோம்னா அங்கே ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், இங்கே ஐநூறுரூவா கொடுத்தோம்னா அங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் அப்படின்னு அந்த இடத்தில் இங்கேயும் எனக்கு செல்வாக்கு இருக்கு.
ம்
இப்போ நீங்கள் மேட்டுப்பாளையத்திலேயோ கவுண்டம்பாளையத்திலேயோ கோயம்புத்தூர்லையோ திருப்பூர்லையோ கூடின கூட்டமே வந்து edappadi palanisamy க்கா கூடின கூட்டம்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அவர் சார்ந்த சமூக வாக்குகள் கொஞ்சம் இருக்கிற ஒழிய பெரிய கூட்டம் சேர்ந்ததெல்லாம் வந்து கூட்டப்பட்ட கூட்டம் தான்.
ம் ம்
எல்லாருக்குமே தெரியும் அந்த கூட்டப்பட்ட கூட்டம் தான், அதிமுக காரங்களுக்கும் தெரியும் கூட்டப்பட்ட கூட்டம். அதே கூட்டத்தை அங்கேயும் கூட்ட முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு வந்து தென் மாவட்டங்களையும் எனக்கு வந்து செல்வாக்கு இருக்கு அப்படின்னு ஒரு காட்டுறதுக்காக இதே வேலையை அங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும், அவ்வளவுதான்.
இந்த செலவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும்.
ம் ம்
அந்த கூட்டத்தை அங்கே காட்டுவார். அது வந்து நான் பார்த்தீங்களா, அங்கேயும் நானும் வந்து மாசம் தான், நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், நான் தான் முன்னாள் முதலமைச்சர், திமுகவை எதிர்ப்பதற்கு நான் தான் ஒரு வலுவான ஆள் அப்படி மத்திய அரசு எதிர்ப்பு, மத்திய அரசினுடைய நாங்கள் சுமூகமாக போய் பல திட்டங்களை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு வேலையை அங்கே செய்வாங்க.
ம்
நீங்கள் அங்கே அங்கே கூட்டம் சேர்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. இதே கூட்டத்தை அங்கே சேர்ப்பார். நீங்கள் கேட்குற கேள்வியில வந்து அந்த கூட்டம் அங்கே சேருமா, சேர முடியுமா அப்படின்னா அதே கூட்டத்தை அங்கே சேர்ப்பார்.
ம்
ஏன்னா கொஞ்சம் செலவு அங்கே அதிகமாகும், அவ்வளோதான் ஒழிய அந்த கூட்டத்தை அங்கே சேர்ப்பார்.
ம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திமுக ஒன்று செய்யுதுன்னா அதிமுக நான் அதை விட கூட செய்கிறேங்கிற ஒரு கான்செப்ட் தான் கலைஞர் ஜெயலலிதா பாணியை. நீங்கள் ஆதி திராவிடர்கள் சைக்கிள் கொடுத்தா நான் க மடிக்கணினி கொடுக்குறேன், என்ன பஸ் பாஸ் கொடுத்தா நான் ஸ்கூட்டி கொடுக்குறேன், ரெண்டு பேரும் மாறி மாறி செய்வாங்க.
காலர் டிவி கொடுக்குறேன், லேப்டாப் கொடுக்குறேன், அதெல்லாம் வளர்ச்சி திட்டங்கள்.
வளர்ச்சி திட்டங்கள் அதான் சொல்றேன், வளர்ச்சி திட்டங்கள். இப்போ இவங்க எப்படி மகளிர் உரிமை தொகை இப்போ இவங்க ஆயிரம்னா அவங்க என்ன அந்த மாதிரி பேசுவாங்களா, இல்லை இது இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் இலவசங்களை?
முதலில் மகளிர் உரிமை தொகையை விமர்சனம் பண்ணார். அதிமுக விமர்சனம் பண்ணிச்சு, பாஜக விமர்சனம் பண்ணிச்சு.
ஆமா, பெண்களுக்கு இல்லை, இலவசத்துக்கே எதிரானவங்க தானே அவங்க.
நேத்து நேற்று கூட்டத்தில் என்ன சொல்றாரு edappadi palanisamy, விடுபட்டு போனவங்களுக்கு சேர்த்து பத்து மாசம் தொகையை மொத்தமா கொடுக்கிறாரு.
இது என்ன வட்டி தவணையா இது?
உங்களுடைய இப்ப இப்ப நீங்க வந்து ஒரு மா ஒரு வருஷம் வாங்கலையா, பத்தாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல வரும், எனக்கு ஓட்டு போடுங்கன்றார். தமிழ்நாட்டு முதல்ல நீங்க அதை அதை எதிர்த்தீங்க, அப்ப அந்த திட்டத்தை நீங்க வந்து விமர்சனம் பண்ணீங்க, சரியான ஆட்களுக்கு போலன்னீங்க. இப்ப என்ன சொல்றீங்க, விடுபட்டு போனவங்களுக்குடைய இதுக்கும் நாங்க வந்து கொடுக்க போறோம், அதுவும் வந்து பத்து மாசத்துக்கு உண்டான அமௌண்ட்டையும் சேர்த்து கொடுக்க போறோம் அப்படின்னீங்க. முதல்ல இலவசத்தை எதிர்த்தீங்க. இதே ஆயிரத்தி ஐநூறு ரூபா மக்கள் உரிமை தொகை, பெண்கள் உரிமை தொகை தான் நீங்க மகாராஷ்டிரா வந்து அப்ளை பண்ணீங்க, டெல்லியில போய் அப்ளை பண்றீங்க.
ஆமா, பிஜேபி bjp ஹரியானா ஜார்க்கண்ட்லயே இது இந்த திட்டம் திமுகவுடைய ஆ அதை அப்படியே சொல்லி ஓட்டு கேட்டாங்களே.
டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த திமுக அதை நீங்க முதல்ல எதிர்த்தீங்க, அது வந்து மக்களுக்கு பயனுள்ள திட்டமா இருக்குங்கிறதுனால அதை அப்படியே அப்ளை பண்றீங்க. இப்போ ஒரு படி bjp மகாராஷ்டிரா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, கேஸ் மானியம் நிறைய அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க.
மகாராஷ்டிரால கூட சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப edappadi palanisamy முதல்ல எதிர்த்தவர், விமர்சனம் பண்ணவர், இப்ப விடுபட்டு போனவங்களுக்கு பத்து மாசம் சேர்த்து தர்றன்றார். இப்ப அது அந்த நிலைமைக்கு தான் வந்திருக்கு. அப்ப அந்த திட்டங்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறது தான் உண்மை. இது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய அசைக்க முடியாத, ஒரு கோடி பேருக்கு போகுது, இந்த ஒரு கோடியும் கண்டிப்பாக ஓட்டா மாற போகுது. அது இல்லாமல் காமன் ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு, கூட்டணி கட்சிகள் ஓட்டு அப்படின்னு வச்சு ஒரு கணக்கு போட்டு பார்க்குறப்ப திமுக வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு. நம்ம நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றும் கூட்டணி ஃபார்ம் ஆகலை, பாஜக எதிர்ப்பு, அந்த இந்த கூட்டணி யாருமே விரும்பலை, கட்சியினுடைய நிர்வாகிகள் விரும்பலை, கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம், கூட்டணிக்குள்ள குழப்பம் அப்படின்னு இந்த பக்கம் இருக்கு. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா, விமர்சனம் நேரடியாக நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறத சொல்லாம திமுக எதிர்ப்புங்கிற ஒரு விமர்சன ஒரு விஷயத்தை மட்டும் தான் அவங்க கேம்பெயின்ல பண்றாங்க. பெரும்பாலும் edappadi palanisamy பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு ஒரு பிரச்சாரம் மட்டும் தான் பண்றாரு. நான் நாலு வருஷம் என்ன இருந்தேன்ல, நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமான்னு சொல்ல அவர். நீங்க ரொம்ப நோட்டீஸ் பண்ணி இப்போ இப்போ edappadi palanisamy பிரச்சாரங்களை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பத்தி அதிகமாக பேச மாட்டார், ஜெயலலிதாவை பத்தி பேச மாட்டார், தான் ஆட்சி செய்த நாலு வருஷத்தினுடைய சாதனையை பத்தி பேச மாட்டார். நேரடியான விமர்சனம் திமுக விமர்சனம் தான். அது மக்கள் அதை விமர்சனம் பண்ணா அது தவறாக தானே இருக்கும். மக்கள் தான் அந்த திட்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே. அப்ப இந்த பிரச்சார பாணியே இந்த பக்கம் ரொம்ப வீக்கா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கீங்க நீங்க, ஒன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், கொஞ்சம் சின்சியரா வேலை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சைடில் இருக்கு.
கண்டிப்பா தமிழ்நாட்டின் இருபிரண்டு இருபெரும் கட்சிகள், ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி, ஆளப்போகிற கட்சின்னு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அரை நூற்றாண்டு காலம் இந்த இரண்டு கட்சிகள் தான். இவர்களுடைய பிரச்சாரம் இப்பொழுது ஒன்பது மாதங்களுக்கு முன்பே தொடங்கி இருக்கிறது. இதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான பேட்டர்னில் போயிட்டு இருக்கு, அது என்ன மாதிரியான ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு, சமுதாயத்தை என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத ஒரு அரசியல் பார்வை பார்வையாளராக ரொம்ப விரிவாக எடுத்து வச்சு. மிக்க நன்றி.